ஒளி வணக்கம் கோவிலுக்குள் சொல்ல வேண்டும், உடல் வணக்கம் கற்றவர்க்கு சொல்ல வேண்டும், வேல் வணக்கம் போர்க்களத்தில் சொல்ல வேண்டும், விழி வணக்கம் நடனத்தில் சொல்ல வேண்டும். எவ்வணக்கம் சொல்வதற்கு மறந்த போதும் மொழி வணக்கம் இவ்வரங்கில் சொல்ல வேண்டும். அதனாலே முதல் வணக்கம் தமிழ்தாயே உனக்குத்தானே. பழக்கத்தை விட கூடுதலாக நாட்களை அதிகமாக்கி சென்னை 42வது புத்தக காட்சியை களை கட்ட வைத்திருக்கின்ற பப்பாசியின் தலைவர் வணக்கத்திற்குரிய குமரன் பதிப்பகம் வைரவன் ஐயா அவர்களே, அனைவரையும் அன்போடு வரவேற்றிருக்கின்ற பப்பாசியின் துணைத் தலைவர் ஜெய்ஹோ பப்ளிகேஷன் ஹவுஸ் திரு AR Sivaraman அவர்களே, நன்றி பாராட்ட இருக்கின்ற உணவு உலகம் பப்ளிகேஷன் திரு ராம மெய்யப்பன் அவர்களே, கவிதா பப்ளிகேஷன் சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களே, ஏனைய பதிப்பகத்தைச் சேர்ந்த பெருமக்களே, சென்னை புத்தக காட்சியின் பெண்கள் தினத்தன்று பெருமை சேர்க்க வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, சட்ட புத்தகத்தை மட்டுமல்ல எண்ணற்ற புத்தகங்களை படித்து பாரதியை ஆய்வு செய்து பாரதியின் படைப்பை எழுச்சியோடு பேசியிருக்கிற சிம்ஹாஞ்சனா அவர்களே, எனக்கு ஒரு வருத்தம், ஏன் நீங்கள் ஆசிரிய பணிக்கு வரவில்லை? வந்திருந்தால் பாட புத்தகங்களை தாண்டி மாணவர்கள் படிக்க தொடங்கி விடுவார்கள். அடுத்து அற்புதமாக பேச இருக்கிற அன்பு தோழி ஜோதி சுந்தரேசன் அவர்களே, கடலே திரண்டு வந்தது போல காட்சியளிக்கின்ற வாசக பெருமக்களே, சான்றோர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் என் வணக்கம், அருமை தமிழ் வணக்கம். புத்தக பிரியர்களே, சென்னை புத்தக காட்சினா கண்டிப்பாக பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அதை தாண்டி இந்த வருஷம் பிரமிக்க வச்சுட்டாங்க. எப்படி தெரியுமா? ஏன் தெரியுமா? அன்னார்ந்து பார்க்கிற அளவுக்கு புத்தகங்களை அடுக்கி வைத்திருப்பார்கள் என்று வந்தால் வியக்க வைத்து விட்டார்கள் நம்மை. காரணம், தமிழ் அன்னை வெற்றி மாலையோடு வரவேற்கிறாள் நம்மை, மணக்கச் செய்கிறாள் மண்ணை. சிறப்பு பெற்றது சென்னை. அது மட்டுமல்ல, எதிலும் தனி முத்திரை பதிப்பவர்கள் நீங்கள். எப்படி தெரியுமா? புத்தாண்டை புத்தகங்களால் வரவேற்கிறீர்களே, தமிழர் திருநாளை புத்தகங்களோடு கொண்டாடி மகிழ்கிறீர்களே, நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வியக்க வைக்கிற அளவுக்கு எழுச்சியை காட்டியவர்கள் அல்லவா நீங்கள். அத்தனையும் அருமை, அது உங்களுக்கே உரிய பெருமை. இந்த சென்னை புத்தக காட்சி அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியே ஆகணும். நான் வந்தவுடனே பார்த்தேன், ஐயாட்டையும் கேட்டேன், ஐயா இப்போல்லாம் எல்லா இடங்களிலும் புத்தக திருவிழா என்று தானே நடத்துகிறீர்கள், இங்கே மட்டும் ஏன் காட்சின்னு போட்டிருக்கீங்கன்னு. இல்லை, எப்போவுமே இங்கே காட்சி தான்னு போடுறதுன்னு ஐயா சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிந்தது, எல்லா இடங்களிலும் திருவிழா என்று போட்டு அது காட்சியாக இருக்கிறது. சென்னையிலே காட்சி என்று போட்டாலும் திருவிழா மாதிரி நடக்கிறது.
இது திருவிழா தான், அப்படி இருக்கிறது இந்த கூட்டம். இப்போ நான் என்னுடைய தலைப்புக்கு வந்து விடுகிறேன். ஒரு விளையாட்டுங்க. நம்மலாம் விளையாட்டு, எத்தனையோ விளையாட்டுக்களை ரசிப்போம் இல்லையா? அப்படி ஒரு விளையாட்டு, விளையாட்டு திடல். அங்கே ஒவ்வொருவராக அனுப்புகிறார்கள். ஒவ்வொருத்தரையாக அந்த விளையாட்டு திடலுக்குள்ளே அனுப்புனா அது கிரிக்கெட்டோ கால்பந்தாட்டமோ அப்படின்னு பார்த்தா, நான் சொல்கிறது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 73 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விளையாட்டு. ஒவ்வொருத்தராக அனுப்புகிறாங்க. கூடி செல்வந்தர்கள், அதிகாரிகள், மன்னர் உட்பட எல்லாரும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒவ்வொருவராக வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் அடிமைகள். அவர்களை யாரோடு மோதச் செய்கிறார்கள் அப்படின்னா ஒரு சிங்கத்தோட. அதுவும் சாதாரண சிங்கம் இல்லை, பசியோடு இருக்கிற சிங்கம் என்ன செய்யும்? அடிமைகளை அடித்து துவைத்து குத்தி கொதறி சாப்பிடுது. இதை பார்த்து ரசிக்கிறது ஒரு கூட்டம். இப்படியும் ஒரு விளையாட்டு. என்ன ஒரு கொடுமை பாருங்கள், இப்படி நடக்குது. இந்த அடிமையோடு அடிமையாக ஒருவன் வந்தான். அவன் நேராக பாய்ந்து வந்த சிங்கத்தை இரண்டாக பிளந்தான். வாயை பிடிச்சி ரெண்டா பிளந்துட்டான், சினிமாவில் காட்டுறது மாதிரி. அவன் அதற்காக மட்டும் வரவில்லை, அப்படியே ஏறி குதிச்சான். மேலே இருக்கிற வீரர்களை பூரா அடிச்சு துவம்சம் பண்ணான். ஏன்னா அவன் எதுக்கு வந்தான்னா அங்கே இருக்கிற அடிமைகளை எல்லாம் விடுதலை பண்றதுக்காக. அந்த புரட்சியாளனின் பெயர் பொன்னெழுத்துக்களால் வரலாற்றில் குறித்து வைக்கப்பட வேண்டும். இது நடந்தது ரோம பேரரசுல. அவனுடைய பெயர் ஸ்பார்டஸ். அவன் அந்த அடிமைகளை எல்லாம் படையாக திரட்டினான். அந்த ரோம பேரரசு மீது தாக்குதல் நடத்தினான். ரோம பேரரசு அந்த படையை விட 100 மடங்கு பெரியது. இருந்தாலும் நம்பிக்கையோடு போரிட்டான். ஆனால் அந்த 2 வருஷம் போரிட்டான். இதை ஏன் சொல்றேன்னா, அவனுக்கு எந்த விதமான உதவியும் இல்லை. யாரு உணவு, உடை, ஆயுதம் தந்தாங்க தெரியாது. ஆனால் அவன் தாக்குதல் நடத்தினான். அந்த புரட்சி தோல்வியிலே முடிந்தது. ஆனால் அது மக்களிடத்திலே இனிமேல் புரட்சியே பண்ணக்கூடாதுங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்கல, ஒரு எழுச்சியை விதைத்தது அந்த புரட்சி. இப்படி பல இடங்கள்ல பல புரட்சிகள் நடந்திருக்கின்றன. இந்த புரட்சி எங்கெங்கெல்லாம் வெடிக்கும்னா, மக்கள் எங்கெல்லாம் பசி பட்டினி எங்கெல்லாம் தாண்டவம் ஆடுதோ, எங்கெல்லாம் மக்கள் சுரண்டப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்களினுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கதான் புரட்சி வெடிக்கும். காரல் மார்க்ஸ் சொல்லுவார், கண்ணுக்கு தெரியாத வல்லரசு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது, அதற்கு பெயர்தான் புரட்சி என்பார். இப்படி பல இடங்கள்ல பல காலகட்டங்கள்ல புரட்சிகள் நடந்திருக்கு. நான் சொல்ல போறது உலகையே வியக்க வைத்த 2 புரட்சிகள். ஒன்று ஆயுத புரட்சி, இன்னொன்று அமைதி புரட்சி. ஆயுத புரட்சி எங்க நடந்தது, எப்போ நடந்தது அப்படின்னு சொன்னா, பாரதி சொன்னா இல்லையா, இப்ப சொன்னாங்க இல்லையா, பாரதின்னு சொன்ன மாத்திரத்திலே ஒரு எழுச்சி வந்துருது. ஆஹாவென்று எழுந்தது பார் யுக புரட்சின்னு சொன்னானே, அந்த ரஷ்ய புரட்சி தான் அது. இப்போ நினைக்கிறது மாதிரி ரஷ்யா அன்னைக்கு வல்லரசு நாடாகவோ வளர்ச்சியடைந்த நாடாகவோ இல்லை. வறுமையே மக்களினுடைய வாழ்க்கை நிலையா இருந்தது. மக்களுக்கு உணவு இல்லை, உடை இல்லை.
உழுபவனுக்கு நிலம் இல்லை, உணவு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் மக்களினுடைய வறுமை நிலையை பற்றி அந்த மன்னன் சார் என்கிற மன்னன் கவலைப்படலை. மக்களை அடக்கி ஒடுக்குவதுதான் ஆட்சி என்கிற முறையிலே கொடுங்கோல் ஆட்சி நடத்தி வந்தான் அந்த சார் என்கிற மன்னன். அப்பதான் வழக்கறிஞராக இருந்த ஒரு புரட்சியாளன் எழுச்சியோடு எழுந்து வந்தான். அவன் பெயர் மக்கள் தலைவன், புரட்சியின் அடையாளமாக விளங்கிய லெனின் என்கிற தலைவன். அவன் மக்களிடத்திலே எழுச்சியை ஊட்டினான். அவன் தொழிலாளர் இருக்கிற பகுதிகளுக்கு போய் சொன்னான், தொழிலாளர்களே, நீங்கள் விதைக்கிறீர்கள் ஆனால் அறுவடை செய்யவில்லை, நெய்கிறீர்களானால் உடுக்கவில்லை, உழைக்கிறீர்களானால் அனுபவிக்கவில்லை. உங்களுக்காக இனி வாளையும் கேடயத்தையும் உருவாக்குங்கள். வீறு கொண்ட முழக்கம் விண்ணெங்கும் ஒளிக்கட்டும், அடிமை அடக்குமுறை சிம்மாசனங்கள் அடிமைகளால் நொறுங்கட்டும் என்று முழக்கமிட்டார். ஆனால் எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சு இல்லை, ரகசியமா. ஏன்னா அந்த ஆட்சியில வாயை திறக்கவே கூடாது, பேசவே கூடாது. அதனால ரகசியமாக போய் லெனின் மக்களிடத்திலே எழுச்சியை ஊட்டினார். அது வரைக்கும் விடிவு காலம்னு ஒன்று உண்டா இல்லை இதுதான் விதியான மக்கள் இருந்தார்கள். இப்போதான் மக்களுக்கு எழுச்சி வந்தது. எழுச்சியை பார்த்து மன்னன் சும்மா இருப்பானா? யார் இதுக்கெல்லாம் காரணம், பிடிச்சி கூட்டிட்டு வாங்க அப்படின்னா அந்த மன்னன். சரின்னு போய் தேடினாங்க. லெனின் என்ன பண்ணினார், ரொம்ப கெட்டிக்காரரு. அவர் மாறு வேடத்திலேயே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாறு வேஷத்திலேயா போவாராம் மக்களிடத்திலே எழுச்சியை ஏற்படுத்த. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ரயில் பயணத்துல இவர் தான் போல லெனின் அந்த உளவு படையானது கண்டுபிடிச்சாங்க. சரி இவரை பிடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு போய்கிட்டே இருந்தாங்க. லெனின் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சான். ஆனா அவர் என்ன செய்தாராம், புத்தகங்களை ரொம்ப படிக்கிறது மாதிரி படிச்சுட்டு இருந்தாராம். ஓ, இவர் இல்லை போல இருக்கே, ஏன்னா மாறு வேஷத்துல இருந்திருக்கார், இவர் இல்லை போல இருக்கேன்னு உளவுப்படை சாதாரணமா இருந்திருக்காங்க. அசந்த நேரம் பார்த்து ஓடுற ரயில்ல இருந்து குதிச்சுட்டாரா லெனின். இப்படியே நாட்களை கடத்தி இருக்கிறார். மக்களிடத்திலே எழுச்சியை ஊட்டினார். ரஷ்ய மக்கள்லாம் எழுச்சியை பெற்றார்கள். ஆனால் இதை ரொம்ப நாள் நீடிக்கலை. அந்த லெனினை சிறை பிடிச்சிட்டாங்க. அவரை சைபீரியா சிறையில் போட்டாங்க. சைபீரியா சிறையில் போடுறதும் மரண தண்டனையும் ஒன்று தானா. ஏன்னா அப்படி ஒரு பனி பிரதேசமா அங்கே போனவங்கெல்லாம் உயிரோட திரும்பி வந்ததா சரித்திரமே இல்லையா. ஆனால் லெனின் அதை ரொம்ப சாதாரணமாக நினைச்சார், தோற்கடிச்சார் அந்த குளிரை. ஏன்னா அந்த ஓய்வை பயன்படுத்தித்தான் அவர் புரட்சியை எப்படி நடத்துவது என்று திட்டமிட்டார், எழுதினார். அப்புறம் 4 வருஷம் கழிச்சு சிறையிலிருந்து வெளியில வந்துட்டாங்க. வந்தா அரசு விடுமா? அதனால அவர் ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டார். உள்நாட்டில இருந்தே புரட்சி செய்ய முடியாத, வெளிநாட்டுல போய் எப்படி புரட்சி செய்யறது, அதையும் போட்டு உடைச்சார் லெனின். அவர் என்ன பண்ணார், இஸ்கரா என்கிற பத்திரிகையை தொடங்கி தோழர்கள் மூலமாக ரஷ்யா எங்கும் பரப்பினார். ஆகவே எழுச்சி அலை எழுந்தது, புரட்சி வெடித்தது. தலைமை தாங்குவதற்காக லெனின் அங்கிருந்து வந்தார் ஜெர்மனியிலிருந்து. ஆனால் அந்த புரட்சி தோல்வியிலே முடிந்தது.
ஆனால் லெனின் மனம் கலங்கவே இல்லை. இருப்பது ஒரு உயிர், இருக்கும் வரை போராடுவேன் என்று மக்களிடத்திலே தொடர்ந்து எழுச்சியை ஊட்டிக்கொண்டே இருந்தார். 1917 நவம்பர் புரட்சி வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான நாள். சுரண்டலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த நாள். மன்னராட்சிக்கு கொடுங்கோல் ஆட்சியை மண்ணோடு மண்ணாக புதைத்த நாள். தொழிலாளர்கள் ஆட்சி மலர்ந்த நாள். புரட்சி வெற்றி பெற்றது. முதன்முறையாக உலகத்திலேயே தொழிலாளர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அதுதான் உலகத்திலேயே முதன்முறை. ஏன்னா இப்படி நடக்குமா, இந்த புரட்சி வெற்றி பெறுமா அப்படின்னு நினைச்சாங்க. அதை நடத்தி காட்டியவர் மக்கள் தலைவன் லெனின். அதனால ஆட்சிக்கு வந்துட்டார். அன்னைக்கு இரவு ஆஹா புரட்சி வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் நிம்மதியா தூங்குவார் லெனின். அவர் நண்பர் போய் பார்த்துருக்கார். ஆனா லெனின் எதையோ எழுதிட்டு இருந்தாரா நள்ளிரவுல. சரி என்னடா இது இப்போ போய் என்ன எழுதுறாரு அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் பதவியேற்பு விழால பிரகடனம் செய்வதற்காக லெனினுடைய கனவு, நிலங்கள் எல்லாம் பொது உடைமையாக்கப்படுகின்றன, எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கிறோம், ஒரே நாள்ல 1000 கல்வி கூடங்கள், 20 வயது வரைக்கும் இலவச கல்வி. அப்புறம் ரொம்ப முக்கியமானது, புரட்சியாளன் லெனின் சர்வாதிகாரி மாதிரி இருக்காருன்னு சொல்றாங்களே, ஆனால் அவர் என்ன செய்தார்? சுதந்திரம் என்ன, சுதந்திரம்னா என்னங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா மக்களுமே சுதந்திரத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள்ங்கிறது தெரிஞ்சிருக்கிறதுனால முந்தைய சார் ஆட்சியில் அடிமைப்பட்டிருந்த நாடுகளுக்கெல்லாம் விடுதலை தந்தார். ஆனால் அந்த மக்கள் லெனினுடைய தலைமையைத்தான் விரும்பினார்கள். ஆகவே சோவியத் யூனியன், எல்லா நாடுகளையும் சேர்த்து சோவியத் யூனியன் அமைந்தது. அதற்கு தலைவராக பதவியேற்றார் லெனின், மக்கள் தலைவர். இது ஆயுத புரட்சி வெற்றி பெற்றது, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. அதுக்கு அடுத்த அமைதி புரட்சி, இதுவும் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. இப்படி கூட ஒரு புரட்சி நடத்த முடியுமான்னு அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு மந்திரத்தை கொடுத்தார் மகாத்மா காந்தியடிகள். அவருடைய அகிம்சை புரட்சி தான் அது. நாமக்கல் கவிஞர் பாடினார், புரட்சிக்கே புது வடிவம் தந்தவர் மகாத்மா. நாமக்கல் கவிஞர் பாடினார், வள்ளுவரின் வாழ்க்கையை நினைப்பு மூட்டி வான்புகழ் வள்ளுவத்தை வாழ்ந்து காட்டி கள்ளமில்லா காந்தி முடி காட்டி தந்த கருணையோடு சத்தியத்தின் வீரம் சேர்ந்த தெளிந்த நல் புது வழியை உலகிற்கென்று தேவையென்று தெரிந்தவர்கள் செப்புகின்றார். அடிமைகளும் நம்பிலங்கை அகற்ற வேண்டும், அதுவும் அன்பின் வழி அகற்ற வேண்டும். கொடுமை செய்யும் வழக்கெல்லாம் கொளுத்த வேண்டும், அதுவும் ஒருவருக்கும் கொடுமையின்றி கொளுத்த வேண்டும். முடியுமெனில் அப்படியே முடிப்போம், இல்லை என்றால் முயற்சியோடு நாம் எல்லாம் முடிவோம் என்று எழுதினார். உலகத்துக்கே புது வழியை காட்டியவர் மகாத்மா காந்தியடிகள். இந்த எண்ணம் அவருக்கு எங்கிருந்து வந்தது காந்தியடிகளுக்குன்னா, இந்தியாவில் அல்ல, தென்னாப்பிரிக்காவில். அவர் வழக்கறிஞராகத்தான் போனார். அந்த எண்ணம் எப்படி வந்ததுன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரயில் பயணத்தில் அவர்கிட்ட இருந்தது முதல் வகுப்பு டிக்கெட். ஆனால் அவர் ரயிலிலிருந்து வெளியே தள்ளப்பட்டார் நிறவெறி காரணமா. அப்பதான் யோசிச்சார், விழுந்தவர் எந்திரிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் யோசிச்சார், இப்படி ஒரு நிறவெறியா அப்படின்னு யோசிச்சார். அப்பதான் அந்த எண்ணம் அவரிடத்திலேயே துளிர்த்தது. அதே மாதிரி கிறிஸ்துவ முறைப்படி செய்யப்பட்ட திருமணங்கள் தான் செல்லும், மற்ற திருமணங்கள்லாம் செல்லாதுன்னு ஒரு சட்டம் வந்ததுங்க. அதை எதிர்த்து முத முதல்ல தொடங்கினார். அங்கதான் சத்தியாகிரக போராட்டத்தை, அது வெற்றி பெற்றது. அப்புறம்தான் என் தாய் நாட்டினுடைய அடிமை விலங்கையும் நான் உடைக்க வேண்டும் என்று தென்னாப்பிரிக்காவிலிருந்து இங்கே வந்தார். இங்கே வந்து பார்த்தார், அதிக எண்ணிக்கையுடைய இந்திய மக்களினுடைய பலத்தை பார்த்தா ரொம்ப பலவீனமாக இருந்தாங்க. ஆங்கில அரசு ரொம்ப பலமாக இருந்தது. எப்படி எதிர்ப்பது, எப்படி இவங்களை விரட்டுறதுன்னு யோசிச்சார். மக்களை போய் ஒவ்வொரு பகுதிக்கும் போய் சந்திச்சார். மக்களை ஒவ்வொரு பகுதிக்கும் போய் சந்திச்சார். மக்கள் எல்லோரும் காந்தியடிகளுடைய பேச்சு எல்லோரையும் ஈர்த்தது. உண்மையிலேயே ஆங்கில அரசு இந்த அகிம்சை புரட்சிக்குத்தான் மிகவும் நடுங்கியது. ஏன்னா அடக்க அடக்க எங்கேருந்து கிளம்பி வந்தது மாதிரி பேரணி பேரணியா கிளம்பி வர்றாங்களே, இவர்களை இனி ஆள முடியாது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அடிக்கும் உதைக்கும் அஞ்சல்ல, ஒரு தலைமையின் கீழ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இனிமேல் இவர்களை ஆள முடியாதுன்னு சொல்லிட்டு விடுதலையை கொடுத்து விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். இப்போ ஆயுத புரட்சி, அமைதி புரட்சி, அகிம்சை புரட்சி பார்த்தோம் இல்லையா? இது ரெண்டுமே ரெண்டு ரெண்டு துருவம். இருந்தாலும் இந்த இரு பெரும் தலைவர்களுக்கிடையே நிறைய ஒற்றுமையை பார்க்க முடியுது. ஏன்னா இருவருமே சட்டம் படித்து ஏழைகளுக்காக இலவசமாக வாதாடியவர்கள். அப்புறம் ரெண்டு பேர்கிட்டையுமே எளிமை. காந்தியடிகளை பற்றி சொல்லவே வேண்டாம் இல்லையா? அவருடைய எளிமை எவ்வளோ எளிமை பாருங்க. உடையை பற்றி சொல்லலாம், அவர் பிறந்ததுலேருந்தே இப்படிதான் எளிமையாக உடை உடுத்தியிருந்தார்னு இல்லை. அவர் இங்கிலாந்திலே பாரிஸ்டர் பட்டம் பெற செல்லுகிற போது அவர் அவருடைய சுயசரிதையிலே எழுதியிருக்கிறார், இங்கிலாந்து நாட்டிற்கு சென்றவுடன் அந்த நாட்டு மோகத்திலே நான் விழுந்தேன், அவர்களைப் போலவே உடை, அவர்களைப் போலவே நடை, பாவனை எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டேன். உணவு மட்டும் இல்லை, ஏன்னா தாய்க்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கார், மதுவும் மாமிசமும் சாப்பிட மாட்டேன், அதனால அப்படியெல்லாம் நான் இருந்தேன், பிறகு தெளிந்து விட்டேன் என்று எழுதுகிறார். அப்படி இருந்த மனிதர் இங்க வந்து தமிழ்நாட்டிற்கு வந்தபோதுதான் அந்த மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. உலக தலைவர்கள் யாருமே இப்படி ஒரு இது மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சது கிடையாது. அவர் பார்த்தார், மதுரைக்கு போகிற வழியிலே திருப்பத்தூர்ல அழுக்கோடு தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள், அழுக்கு வேட்டியோடு. கூப்பிட்டு கேட்டார், இந்த அழுக்கு வேட்டியை துவைச்சு உடுத்தக்கூடாதான். அவங்க சொன்னாங்க, எங்கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒன்று தான் காந்திஜி, எப்படி நாங்கள் துவைச்சு உடுத்துறதுன்னு. அவருக்கு அன்னைக்கு தூக்கமே வரலையா. அடுத்த நாள் காந்தியடிகள் தன்னுடைய வேட்டியை இரண்டாக கிழித்தார். ஒன்றை தன்னுடைய இடுப்பிலே சுற்றி கொண்டார், மற்றொன்றை தோளிலே போட்டுக்கொண்டார். என் இந்திய மக்களின், ஏழை மக்களின் ஆடைதான் என்னுடைய ஆடை என்று இறுதி வரைக்கும் வாழ்ந்த மாபெரும் தலைவன் காந்தியடிகள். அவருடைய எளிமையை சொல்ல வேண்டாம் இல்லையா? இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? லெனினும் அப்படித்தான். புரட்சி வெற்றி பெற்றதற்கு பிறகு பதவியேற்பு விழாவுக்கு வருகிறார். லெனினை பார்க்க பல பேர் கூடியிருக்கிறார்கள். ஏன்னா அவர் மாறு வேஷத்துல தான் இது வரைக்கும் வந்திருக்கார்.
அதனால எப்படி இருப்பார் லெனின்னு பார்க்க வர்றாங்க. லெனின் ஒரு மிடுக்கான ஆடை இல்லை, அவருக்கு தைத்த உடை, அவருக்கு தாத்தா சட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு அண்ணனுக்கு தைச்சது மாதிரி இருந்துதான். இதை கேலியா சொல்லல, அவர் அதுல எல்லாம் கவனம் செலுத்தவில்லை, எந்த அலங்காரமும் செய்து கொள்ளவில்லை. ஒரு உழைக்கும் மக்களின் பிரதிநிதியாக மேடையிலே வந்து தோன்றி இந்த பொது நிலங்கள் பொது உடைமையாக்கப்படுகின்றன அப்படிங்கிறத சொல்றதுல தான் அவருடைய எழுச்சி இருந்தது. ஆக அவருடைய எளிமையை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நேரத்தை கடைபிடிப்பவர்கள். காந்தி இங்க பார்க்கலாம், இடுப்புலேயே ஒரு பாக்கெட் கடிகாரத்தை வச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, ஒரு சுவையான நிகழ்ச்சி என்னன்னா, ரயிலில் பயணம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ மணி என்னன்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக சுயசரிதையை கண்டிப்பாக படிக்கணும், அவருடைய சுயசரிதையை. மணி எத்தனைன்னு கேட்டிருக்கார். அந்த உதவியாளர் 5 மணின்னு இருக்கார். காந்தியடிகள் எடுத்து பார்த்துருக்கார், 4:55 தான். நீங்கள் எப்படி 5 மணின்னு சொல்லுவீங்க? இல்லை 5 நிமிஷம் தானே, அதனால 5 மணின்னு சொன்னேன். இந்த 5 நிமிடம் உங்களுக்கு சாதாரணமாக போயிடுச்சா? இந்த 5 நிமிடத்தில் எது வேணாலும் நடக்கலாம் தெரியுமா உங்களுக்கு? எப்படி சொல்லுவீங்க, உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கோபம் வராத காந்திக்கு கோபம் வந்துருச்சான். ஏன்னா நேரத்தை அவ்வளவு துல்லியமாக கடைபிடிப்பவர் மகாத்மா காந்தி. அதே மாதிரி தான் லெனினும். ஒரு சமயம் ஒரு பிரபலமான பத்திரிகை நிருபர் லெனினை பேட்டி காணணும்னு நேரம் கேட்டிருக்கார். சரின்னு கொடுத்தாச்சு. ஆனால் அவருக்கு கொடுத்த நேரத்தை விட 1 மணி நேரம் தாமதமாக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் அந்த நிருபர். என்னடா அது இன்னும் கூப்பிடலையே, இவர் நேரத்தை ரொம்ப சரியா கடைபிடிப்பார்னு சொல்றாங்களே லெனின், அப்போ இன்னும் முக்கியம் என்ன, நான் என்னை விட ரொம்ப முக்கியமானவரோடு அவர் பேசிட்டு இருக்கார் போலன்னு உட்கார்ந்துருந்தார். 1 மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் வெளியில வரார், ரொம்ப சாதாரண உடையோடு ஒரு விவசாயி. இவர் உள்ளே அழைக்கப்படுகிறார், பத்திரிகை நிருபர் போறார். லெனின் சொல்லுகிறார், தாமதம் ஆயிடுச்சு, மிகவும் வருந்துகிறேன், ஆனால் எனக்கு முக்கியம் ஏழை விவசாயினுடைய பிரச்சனை தான் என்று சொன்னார். அவரும் நேரத்தை கடைபிடிப்பவர். ஆனால் அதைவிட முக்கியம், கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் தொழிலாளர்களை பற்றியே நினைத்து, நாட்டை பற்றியே நினைத்த ஒரு தலைவன். அதனாலதான் மக்கள் லெனினுடைய உடலை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அவரை எரிக்கலை, புதைக்கலை, அவர் அப்படியே பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அதே மாதிரி ஓவியர் ஒருத்தர் வந்து நேரம் கேட்டாராம் லெனின் கிட்ட. எதுக்குன்னாராம், உங்களை அப்படியே தத்ரூபமாக வரைய போறேன்னு. அது முக்கியம் இல்லை, ஏழை, அதுக்கு நான் நேரம் கொடுக்க மாட்டேன், மக்களினுடைய வாழ்க்கை நிலையை வரைந்து காட்டுங்கள் பார்க்கிறேன் என்று சொன்னவர் லெனின். என்னுடைய படத்தை வரைகிறது அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு சொன்னார். அதே மாதிரி குழந்தைகளிடத்திலே பிரியம். காந்தியடிகள் எப்போதும் குழந்தைகளோடு இருப்பதை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அவர் சிறையிலே இருந்தபோது குழந்தைகள்லாம் கடிதம் எழுதுவாங்களாம் காந்தியடிகளுக்கு. அப்போ கேள்விகள் கேட்டு கடிதம் எழுதுவாங்களாம், காந்தி பதில் எழுதுவாராம். அப்போ குழந்தைகள் சொல்லுவாங்களாம், நாங்கள் மகாபாரதம் கேட்டிருக்கோம் பாபுஜி, அப்போ வந்து அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா அத்தியாயம் அத்தியாயமாக பதில் சொல்லுவாராம், நீங்கள் ஏன் சுருக்கமாக சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு காந்தி சொல்லுவாராம், அங்கே இருந்தது ஒரு அர்ஜுனன், எனக்கு இருப்பது பல அர்ஜுனன்கள் என்று சொல்லுவாராம். குழந்தைகளிடத்திலே அவ்வளவு பிரியமாக இருந்தவர் காந்தி. லெனினும் அப்படித்தான். லெனினுடைய புரட்சி வெற்றி பெற்றது. ஆனால் அவர் அதன் பிறகு கடுமையான ஒரு சோதனையை சந்தித்தார். என்னன்னா, ஒரு நாடு இல்லை, ரெண்டு நாடு இல்லை, 21 நாடுகள் படையெடுத்து வந்தது.
அப்ப என்ன செய்தார்? மக்களை எல்லாம் அழைத்தார். இழந்த உரிமையை நாம் மீட்டுவிட பெற்ற உரிமையை நாம் இழந்து விடக்கூடாது, அதுக்காக 18 வயது நிரம்பிய அனைவரும் படையிலே சேருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த படையை அந்த 21 நாடுகளையும் துவம்சம் பண்ண எல்லைகளுக்கு அனுப்பினார். அதே மாதிரி 21 நாடுகளையும் விரட்டி அடித்து சாதனை படைத்தார் லெனின். ஆனால் அதுக்குள்ளே நாட்டில் பசி, பட்னி, பஞ்சம். அதை சொல்றதுக்கு உணவு மந்திரி வந்தார். பஞ்சமா இருக்கு, சாப்பாடே இல்லை அப்படின்னு சொல்ல வந்தார். மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். ஏன்னா அவர் 10 நாள் சாப்பிடலை. ஏன்னா நாட்டு மக்களே பட்டினியில் இருக்காங்களே, நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு. லெனினும் சாப்பிடல. இதை தெரிஞ்ச மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, அங்கங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து வச்சிருக்கிற பொருள்களை பூரா, உணவுப் பொருள்களை பூரா லெனினுக்கு அனுப்பிச்சு வச்சாங்களாம். அதில் ஒரு பிடி கூட லெனின் எடுத்துக்கொள்ளவில்லையா. அப்படியே அனுப்ப சொன்னாராம். எங்க பள்ளி குழந்தைகளுக்கு, பள்ளி பிள்ளைகளுக்கு அனுப்ப சொன்னார். அதே மாதிரி புரட்சி நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி, புரட்சி இந்த நவம்பர் புரட்சி வெடிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அவருடைய நண்பர் லெனினை சந்திக்க வந்திருக்கிறார். நண்பர் குழந்தைகள் காப்பகம் வச்சிருக்கார். அவரை பார்த்து லெனின் சொன்னாராம், குழந்தைகளை அடைச்சி வைக்காதீங்க, கொஞ்சம் வெளியில விடுங்க அப்படின்னு சொன்னாராம். ஏன் சொல்றேன்னா, புரட்சி வெடிக்க போகிறது, 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தைகளை பற்றி லெனின் சிந்தித்திருக்கிறார் என்று சொன்னால் எப்படி பாருங்க, குழந்தைகளிடத்தில் இருந்த பிரியம். 2 தலைவர்களுமே குழந்தைகள் தான் நாட்டினுடைய எதிர்காலம், ஆகவே அவர்கள் நன்றாக வளர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தவங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லுகிறேன். இதே மாதிரி தன்னலம் கருதாத தலைவர்கள்ங்க. காந்தியடிகளுக்கு தென்னாப்பிரிக்காவில் பிரிவு உபச்சார விழா நடத்தினார்களாம். அப்போ நிறைய வெள்ளி, தங்கம், வைரம் பொருள்களை எல்லாம் கொடுத்தாங்களாம். அதை வாங்கிட்டார் காந்தியடிகள். ஆனால் அன்னைக்கு பூரா தூக்கமே வரலையாம் அவருக்கு. அடுத்த நாள் என்ன செய்தார், மனைவிக்கு கொடுத்த ஒரு தங்கச்சங்கிலியையும் வாங்கி, கஸ்தூரிபா சொன்னாங்களா, நான் கொடுக்க மாட்டேன், நம்ம மருமக பிள்ளைகளுக்காவது வேண்டாமா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம், என்னுடைய கொள்கைகளுக்கு அது முரணானதுன்னு வாங்கி அதை பொதுமக்களுக்காக ஒரு அறக்கட்டளையாக அமைத்த மாபெரும் தலைவர் காந்தியடிகள். இதை எந்த ஒரு தலைவராலையும் செய்ய முடியுமா இல்லையா? எப்படி ஒரு தியாகம்! ஏன்னா மக்கள் தான் பயன்பெற வேண்டும் என்று நினைத்தார் காந்தி. அதுக்காக தனக்காக ஒரு பொருளை கூட சேர்த்து வைத்துக் கொள்ளாத மாபெரும் தலைவன். அதே மாதிரி தான் லெனின். அவருக்காக எந்த ஒரு பொருளையும் அவர் சேர்த்து வைத்துக் கொள்ளவில்லை. அதனால்தான் மக்கள் கடைசியில் அவருடைய உயிரை, அவருடைய உடலை பாதுகாத்து வணங்கினார்கள். அதே மாதிரி 2 பேருமே நூல் எழுதினார்கள். காந்தியடிகளினுடைய சத்திய சோதனை என்கிற சுயசரிதையை நாம் எல்லாரும் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா உலகத்துக்கே ஹீரோங்க காந்தி. அவர் இதெல்லாம் எழுதணும்னு அவசியமே இல்லை. எதையெல்லாம் தான் அவமானப்பட்டதையும், நான் ரொம்ப திறமையற்றவராக தான் முத முதல்ல நான் கோர்ட்டுக்கு போனேங்கிறதையும், ஏன்னா முதல்ல போன உடனே அவருக்கு தலை சுத்துனுச்சான், அதை டைரக்டர் மாதிரி படம் பிடிச்சி காட்டார், அந்த நீதிமன்றமே சுத்துச்சான். சுலபமான வழக்கம், 2 பாயிண்ட் தான் எழுதி வச்சிருக்காராம், ஒரு பாயிண்ட் கூட அவருடைய நினைவுக்கு வரலையா, நீதிமன்றமே சுத்துதான். இதையெல்லாம் படிக்கிற போது அப்படியே வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையே பாடமாக நமக்கு தந்திருக்கார். அதனால தான் காந்தியால் சொல்ல முடிந்தது, நான் உங்களுக்கு தருகிற செய்தி என்னுடைய வாழ்க்கை தான் நான் உங்களுக்கு தருகிற செய்தி என்று சொன்னார் காந்தி. லெனின் அவர் பேச்சும் எழுத்துமாவே இருந்தவர். அவருடைய தொகுதிகள் மொத்தம் 55 தொகுதிகளாக அவர் எழுதினது வெளிவந்தது. அப்புறம் நீங்க சொல்லலாம் ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்கள், ரெண்டு பேரை ஒப்பிடவே முடியாதுன்னு. இல்லைங்க, லெனின்ட்ட போய் கேட்டாங்க, புரட்சி வெற்றி பெற்று விட்டது. அவர்கிட்ட போய் கேட்டாங்க, நம்முடைய சின்னமாக நம்மளை எல்லாரும் பார்த்து பயப்படணும், வல்லரசு இந்த நாட்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லணும், அப்படிங்கிறதுக்காக போர் வாளை நாம் சின்னமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். லெனின் சொன்னார், யாரை தாக்குவதற்கு போர்வாள்? இனி எதற்கு போர்வாள்? தேவையில்லை. இனிமேல் நாட்டிலே அமைதிதான் நிலவ வேண்டும். ஆகவே நாம் உழைக்கிற மக்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைத்தோம், வந்துவிட்டது. அதற்காக புரட்சி செய்தோம், வந்துவிட்டது. ஆகவே உழைக்கும் மக்களின் சின்னமான கதிரருவாள் சின்னம்தான் சின்னமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை சின்னமாக வைத்தவர் லெனின். ஆகவே அவரும் அகிம்சையைத்தான் மக்களுக்கு சொன்னார். அவர் வழி வேணா வேற மாதிரி இருக்கலாம், ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி. ஆக அவரும் அமைதியைத்தான் விரும்பினார். நீங்க கேட்கலாம், அப்ப எழுச்சி கண்ட புரட்சியாக நீங்கள் ஆயுத புரட்சி கண்ட லெனினையும் அகிம்சை புரட்சியை தந்த காந்தியடிகளையும் பற்றி சொல்ல வந்தீர்களா என்றால் அவர்களை பற்றியும் சொல்ல வந்தேன். நான் வேறு ஒரு புரட்சியையும் சொல்ல வந்தேன். என்னன்னா, இவர்கள் இருவருமே, இந்த இரண்டு மாபெரும் தலைவர்களுமே எழுச்சியை கண்ட புரட்சியை தந்தவர்கள். இவர்களுக்குள் எழுச்சியை தந்த புரட்சி எது என்பதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இவர்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை, உத்வேகத்தை நம்ம சொல்றோம் இல்லையா, சிம்ஹாஞ்சனா எழுச்சியோடு பேசினார் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இந்த எழுச்சி மகாத்மா காந்தியடிகளுக்கு இந்த எழுச்சி எப்படி வந்தது? சாதா நீங்க லெனினை வேணா சொல்லலாம், ஏன்னா அண்ணனை பார்த்து புரட்சி சிந்தனையோடு வளர்ந்தவர் லெனின். ஆனால் மகாத்மா காந்தியடிகள் சாதாரண வழக்கறிஞராக வந்தவர். அவரிடத்திலே இந்த உத்வேகம், இந்த எண்ணம், இத்தனை மக்களை ஒன்று சேர்த்து போராட வேண்டும் என்கிற உத்வேகம் எப்படி வந்தது? அந்த எழுச்சியை எது தந்தது என்றால், நாமக்கல் கவிஞர் பாடினாரே, கருணையின் பெருமையை போதித்தார் காந்தியை போல் எவர் சாதித்தார் என்று. அந்த காந்திக்கு எழுச்சியை தந்தது ரஸ்கின் எழுதிய கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்கிற நூல். லெனினுக்கு எழுச்சியை தந்தது காரல் மார்க்ஸ் எழுதிய மூலதனம் என்கிற நூல். ஆகவே அன்பர்களே, இவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த தலைவர்களை உருவாக்கிய புரட்சி எது?
புத்தகம்தான் நம் எல்லோருக்குள்ளும் எழுச்சியை தருவது புத்தகம். இப்படி சொன்னா ஒருத்தர் எந்திரிச்சு சொன்னார், எனக்கு புத்தகத்தை திறந்தா எழுச்சி வரல, தூக்கம்தான் வருது. அதுக்கு லெனின் சொல்லுகிறார், புத்தகத்தை திறந்தா எனக்கு எதுவுமே தோணலைங்க, வேறு ஒரு உலகத்துக்கு நான் போயிடுறேன், நேரம் எனக்கு தெரியல, பசி எனக்கு தெரியல, தூக்கம் எனக்கு தெரியலன்னா அது வரப்பிரசாதம். ஏன்னா அப்படி ரசிச்சு ரசிச்சு சொன்னாங்களே அவங்க, அதெல்லாம் வரப்பிரசாதம். ஆனால் தூக்கம் வருகிறது. ஏன்னா லெனின் அதுக்கு வழி சொல்றார். என்ன சொல்றார்? அவருக்கும் தூக்கம் வருமா? என்னங்க சொல்றீங்க? லெனின் புத்தக புழுன்னு நாங்கள் படிச்சிருக்கோம். அவர் வேறு நாட்டுக்கு தப்பித்து சென்ற போது நூல் நிலையத்திலேயே வாழ்ந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நீங்க எப்படி லெனினுக்கு தூக்கம் வந்ததுன்னு சொல்லலாம்னா அவர் தூங்குறதே இல்லையா? அப்ப தூக்கம் வரும்ல. லெனின் தூங்குறதே இல்லையா? டாக்டர் சொன்னாரா, அவங்க உடல்நிலைக்கு நல்லது இல்லை, நீங்க தூங்குங்க. நான் சிந்திப்பதை தடுப்பதற்கு நீங்கள் யார் என்று கேட்டாராம் லெனின். அதனால் அவர் தூங்குறதே இல்லைங்கிறதுனால புத்தகத்தை எடுத்து வச்சா அல்லது எழுதுனா அவருக்கு தூக்கம் வருமா? அப்ப என்ன செய்வாராம்? போய் உடற்பயிற்சி செய்வாராம். தூக்கம் போயிடுமா, அதுக்கப்புறம் வந்து படிப்பாராம். பாருங்க, அவர் தினந்தோறும் உடற்பயிற்சி செஞ்சிருக்கார் லெனின். ஆக நமக்குள்ளும் எழுச்சி வருவதற்கு புத்தகம் படிப்போம் வாருங்கள் அன்பர்களே. ஆனா நீங்க கேட்கலாம், ஒரு புத்தகத்தை வாங்கினோன்னா எழுச்சி வந்துருமான்னு. எந்த புத்தகத்திலே எழுச்சி வரப்போகிறது என்பது நமக்கே தெரியாது. ஆகவே அதற்கு படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே வாருங்கள் தோழர்களே, வாசிப்போம், அடுத்த தலைமுறைக்கு வாசிக்க கற்றுக் கொடுப்போம். தமிழர் என்கிற பெருமையோடு தலை நிமிர்ந்து நிற்போம். தரணி எங்கும் இணையில்லாத நம் சரிதை கொண்டு சேர்ப்போம். இந்த மிகப்பெரிய வாய்ப்பினை எனக்கு தந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், இதுவரை கேட்டமைந்த அத்துணை பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வருகிறேன். வணக்கம்.